அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா திருப்பதி ஏழுமலையான் கோவில் பற்றி தாங்க. திருப்பதி ஏழுமலையானின் பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாராலும் பார்த்தீங்கன்னா எளிமையாக திருப்பதிக்கு சென்று வழிபட முடியாதான். ஏழுமலையானுடைய அழைத்தால் தாங்க ஏழையாக இருந்தாலும் மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் தரிசனம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சீனிவாச பெருமாள் பார்த்தீங்கன்னா அருள்பாலிக்கக்கூடிய ஆனந்த நிலையம் முதல் அவர் அணியக்கூடிய பட்டு பீதாம்பரம் வரையுமே பல சிறப்புகள் இருக்குதுங்க. திருமலை சென்று வந்தாலே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில திருப்பம் ஏற்படும்னு பக்தருடைய நம்பிக்கையாக இருக்குதுங்க. அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில தாங்க மணிக்கணக்கில் ஏன் சில நேரங்களை பார்த்தீங்கன்னா நாள் கணக்கில் கூட காத்திருந்து ஏழுமலையானை தரிசித்து செல்வாங்க. திருமலையில பார்த்தீங்கன்னா அடிவாரத்திலிருந்து தாங்க பெருமாள் அருள்பாலிக்கக்கூடிய ஆனந்த நிலையம் வரைக்குமே ஏழுமலையானுடைய அருள் நிறைந்திருக்குது. ஆந்திர மாநிலத்தில் தாங்க சித்தூர் மாவட்டத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் அடிவாரத்தில் அமைந்திருக்குது திருப்பதியுமே. இந்த நகரத்தை ஒட்டியுள்ள திருவேங்கட மலையை மீது தாங்க ஏழுமலையானுடைய கோவிலும் அமைச்சிருக்காங்க. சோசாத்திரம், நீலாத்திரி, கருடாத்திரி, அஞ்சனாத்திரி, ரிஷபத்ரி, நாராயணத்திரி, வெங்கடாத்திரின்னு ஏழு மலைகளுக்கு அதிபதியாக தான் பெருமாளுக்கு ஏழுமலையான் என்ற பெயரில் பக்தர்கள் அழைக்கிறாங்க. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பணக்கார கோவில்களில் உலகிலேயே அதிகமான பக்தர்கள் வழிபட செல்லக்கூடிய இந்த கோவிலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலும் ஒன்றாக இருக்குது. ஒரு நாளைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சராசரியாக இந்த கோவிலுக்கு ஐம்பது முதல் எழுபது லட்சம் பேர் வந்து தரிசித்து செல்றாங்க. விசேஷ நாட்களில் மட்டும் ஐந்து லட்ச பக்தர்கள் வரை ஏழுமலையான காத்திருந்து தரிசித்து செல்வாங்களாம். திருப்பதி மலை மேலே இருக்கக்கூடிய ஏழுமலையான் பார்த்தீங்கன்னா திருவுருவச்சுலை எப்போதுமே நூற்றி பத்து டிகிரி ஃபேரன்ஹீட்டில் வெப்பத்தில் இருக்குது. திருமலையினுடைய மூவாயிரம் அடி உயரத்தில் உள்ள குளிர் பிரதேசமாக இருந்தாலுமே அதிகாலை நாலு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீரில் பால் மற்றும் திரவியங்களால் தாங்க அபிஷேகம் செய்கிறாங்க. அபிஷேகம் முடிந்தவுடனே பார்த்தீங்கன்னா ஏழுமலையானுக்கு வேர்க்கு தான். பீதாம்பரத்தை கொண்டு தாங்க அந்த வேர்வையை ஒற்றி எடுக்கிறாங்க. வியாழக்கிழமை அபிஷேகத்தின் போது முன்னதாக தாங்க நகைகளை கழற்றும் போது பார்த்தீங்கன்னா ஆபரணங்கள் எல்லாம் சூடாக கொதிப்பாக இருப்பாங்க. பெருமாளுடைய அபிஷேகத்திற்காக ஸ்பெயினில் இருந்து மட்டும் குங்குமப்பூ நேபாளத்திலிருந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரியும் சைனாவிலிருந்து புனுகுமும் கொண்டு வரப்படுது. பாரிஸ்ல நகரத்திலிருந்து வாசன திரவியங்களும் விலை உயர்ந்த பொருட்களும் வரவழைக்கப்படுதுங்க. தங்க தாம்பாளத்தில் தான் சந்தனத்தோடு கரைக்கப்படும் ஐம்பத்தோரு வட்டுல பால் அபிஷேகம் செய்யப்படுதுங்க. கஸ்தூரி சாத்தி புனுகு தடவப்படும் போது காலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையுமே அபிஷேகம் நடத்தப்படுது. அபிஷேகத்திற்கு மட்டும் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் செலவு செய்யப்படுது. அபிஷேகத்தின் போது பார்த்தீங்கன்னா ஏழுமலையான் வந்து தனது மூன்றாவது கண்ணை திறப்பதாக சொல்லப்படுதுங்க. ஏழுமலையானுடைய சாலகிராம தங்கமாலை மட்டும் பன்னெண்டு கிலோ எடை கொண்டதாக இருக்குது. இதை சாத்துவதற்கு மட்டும் மூன்று அர்ச்சகர்கள் தேவைப்படுறாங்க. சூரிய கடாரி ஐந்து கிலோ எடை கொண்டதாக இருக்குதுங்க. பாத கவசம் மட்டும் முந்நூற்றி எழுபத்தைந்து கிலோ எடை கொண்டதாக இருக்குது. கோவிலில் இருக்கக்கூடிய ஒற்றைக்கல் நீளம் உலகில் யாரிடமும் கிடையாதுன்னு சொல்லப்படுதுங்க. இதனுடைய மதிப்பு மட்டும் பார்த்தீங்கன்னா நூறு கோடியாக இருக்குதுங்க. ஏழுமலையனுடைய ஆபரணங்களை குறிப்பிடதான் நம்ம சொல்லலாம்னா ஐநூறு கிராம் எடை கொண்ட பச்சை மரகத கல்லுங்க. இதனுடைய மதிப்பு மட்டும் செய்யவே இல்லைன்னு சொல்கிறாங்க. பச்சைக்கல் மரகதத்தை விசேஷ நாட்களில் மட்டும் அலங்காரத்துக்காக உபயோகிப்பாங்க. கோயிலில் இருக்கக்கூடிய மூலவருக்கு தினந்தோறும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது வகையான ஆபரணங்கள் அணிவிக்கப்படுது. உற்சவர்களாக இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி பூதேவி தாயாருக்கு பார்த்தீங்கன்னா மலையப்பருக்குமே முந்நூற்றி எண்பத்தி மூணு வகையான ஆபரணங்களை அலங்காரத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. ஏழுமலையனுடைய தங்க பீதாம்பரம் மட்டும் பார்த்தீங்கன்னா நாற்பது கிலோ எடை கொண்டதாக இருக்குதுங்க. ஏழுமலையான் உடை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு மூல நீளமும் ஆறு கிலோ எடை கொண்டதாக புடவை பட்டு பீதாம்பரமாக இருக்குது. இந்த ஆடையை கடையில் வாங்க முடியாதுங்க. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்த வேண்டுங்க. வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமையில மட்டும்தான் வஸ்திரம் சாத்துவாங்க. மேல் சாத்து வஸ்திரம் பார்த்தீங்கன்னா பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு மூன்று வருடங்கள் காத்திருக்கணுமா. திருமலை ஏழுமலையான் கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆனந்த நிலையம் அழைக்கப்படுகின்ற கருவறையில் விமானம் தங்க முலாம் பூசப்பட்டிருக்குது. எவ்வளவு தூரத்தில் இருந்து பார்த்தீங்கன்னாலும் தங்க விமானத்தை தரிசனம் செய்யும் வகையில் ஏழுமலையானை தரிசனம் செய்தது போல பக்தர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க. தொண்டைமான் சக்கரவர்த்தி வந்து நிர்மாணித்த இந்த ஆனந்த நிலையத்தின் மீது தான் அருள்பாலிக்கக்கூடிய பெருமாளோ விமான வெங்கடேஸ்வரராக போற்றப்படுறாரு. முன்பொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆதிசேஷனுக்குமே வாயுதேவனுக்கும் இடையில போட்டி ஏற்பட்டிருக்குது. தமிழை யார் பெரியவன் என்ற போட்டி ஆதிசேஷனும் வாயுதேவனிடம் சொன்னானா. வாயுதேவனோ தன் கைலாய மலையை என்னுடைய உடம்பால சுற்றியும் இறுக்கி மூடிக்கொள்வேன்னு சொல்லியிருக்காரு. நீ உன்னுடைய பலத்தால மலையை சிகரங்களை பெயர்த்தெறிந்தினா நீ பெரியவன் என்பதை ஒப்புக்கொள்வதாக போட்டியை தொடங்கியிருக்காங்க. ஆதிசேஷன் பார்த்தீங்கன்னா தன் ஆயிர தலைகளால் உடம்பாலுமே வலுவாலும் கையிலை மலையை இறுக்கி மூடியிருக்காரு. மலையை தெரியாதபடி மறைத்து விட்டுருக்காரு. வாயுதேவனும் பார்த்தீங்கன்னா பலம் கொண்ட காற்றை வீசி பார்த்து கூட அசைக்க முடியல.
பல நூறு ஆண்டுகளாக பின் தான் ஆதிசேஷன் லேசாக அசையவே அந்த நேரம் பார்த்து தான் வாயுதேவனுமே பலத்தை காட்ட கையில இருந்து மூன்று சிகரங்கள் பேர்ந்து கொண்டு புறப்பட்டிருக்குது. அதில் ஒன்று திருமலையில விழுந்து சேசலம் என ஏழுமலையனின் ஒன்றாக உருவாகியிருக்குது. சேஷலம் மீது ஆனந்தம் இருந்ததால அந்த பிரதேசத்திற்கு பார்த்தீங்கன்னா ஆனந்த நிலையம் என்ற பெயரில் தான் புராண கதை மூலம் தெரிய வருது. ஏழுமலையானை தரிசிக்க முன்னாடி பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து ஆதிவராக சுவாமியை தரிசிக்கணுமா, அவருக்கு முதல் நெய்வேத்தியமும் படைக்க வேண்டும்னு விதியாக சொல்லப்படுதுங்க. வராகமூர்த்தியை வழிபட்ட பின்னர் தான் மூலவராக இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாளை தரிசிக்கணும். பெருமாள் பார்த்தீங்கன்னா சீனிவாசனாக இந்த பூமிக்கு வந்தபோது ஆதிவராக சுவாமியிடம் அனுமதி பெற்று திருமலையில தங்கியதாக புராணங்களும் சொல்லப்படுதுங்க. அனுமனை தரிசனம் செய்துவிட்டு தான் பல மணி நேரம் வரிசையில காத்திருந்தீங்கன்னா பல வாயில்களை கடந்து பங்காரு வகிலி எனப்படக்கூடிய தங்க நுழைவு வாயில் வழியாக தான் ஆனந்த நிலையத்துக்கு அருள் புரியக்கூடிய ஏழுமலையானை தரிசனம் செய்யணும். இந்த இடத்தை அடைந்தவுடன் பார்த்தீங்கன்னா ஏழு உணர்வுகளை வார்த்தைகளால் கூற இயலாது. பெருமாளுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய கருடனின் தரிசனம் செய்து விட்டு தாங்க பெருமாளை பார்க்கணுமா. பெருமாளுடைய பாதத்தை முதல்ல தரிசித்து விட்டு தாங்க அவருடைய மார்பில் உரையக்கூடிய மகாலட்சுமியும் தரிசனம் செய்துவிட்டு முக தரிசனம் செய்யணும். இவ்வளவு பொறுமையாக ஏழுமலையினை தரிசிக்க விட மாட்டாங்க. ஒரு முறை திருப்பதி சென்று ஏழுமலையானை தரிசித்து விட்டு வாருங்க, திருப்பம் நிச்சயம் ஏற்படும். திருப்பதிக்கு சென்று வந்தாலே திருப்பன்னு சொல்லுவாங்க. திருப்பதி மண்ணில் கால் வைத்தாலே போதுங்க, எந்த விதமான தோஷங்களும் இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடுமா. எந்த பிரச்சனைக்குமே தீர்வு காணக்கூடிய தலமாக தாங்க இருக்குது. பிரபஞ்சத்தில் பார்த்தீங்கன்னா சக்தி நேரடியாக மலையில் ஈர்க்கப்படுவதால் பக்தர்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியுமே அதிகமாக தான் மன உளைச்சலும் நீங்குவதாக சொல்லப்படுதுங்க. திருப்பதியில் பார்த்தீங்கன்னா சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்பும்போது புத்துணர்ச்சியோட திரும்புகிறோம். திருப்பதி மலைக்கு நடந்து சென்றாலே மிகவும் நல்லதுன்னு சொல்லப்படுது. திங்கட்கிழமையில திருப்பதியில தங்கினா அதிக பலன்கள் கிடைக்கும். திருப்பதியில பார்த்தீங்கன்னா புவியியல் அமைப்பு ஜோதிடத்தின்படி பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்கள் அடிக்கடி போகக்கூடாதா. அதுபடி பார்த்தீங்கன்னா மூணு ராசிகள் மட்டுமே திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாதுன்னு சொல்லப்படுதுங்க. சில ராசிக்காரர்கள் நட்சத்திரங்களுமே திருப்பதிக்கு அடிக்கடி சென்றால் அவர்கள் கடனாளி ஆவதோடு இல்லைங்க, பொருளாதார நிலையும் தொடர்ந்து சரிந்து கொண்டே வருமா. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இனி தெரிஞ்சுக்கலாம். சில குறிப்பிட்ட ராசிக்காரங்க நீங்கள் திருப்பதிக்கு அடிக்கடி சென்று வந்தீங்கன்னா கடனாளி ஆகிவிடுங்க. பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா முன்பு இருந்ததை விட குறைந்து விடுவதாக சொல்லப்படுது. குறிப்பிட்ட அந்த மூணு ராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை திருப்பதி சென்று வந்தாலே போதுங்க. தொடர்ந்து நீங்கள் சென்று வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில சரிவு நிலைக்குன்னு சொல்லப்படுது. அப்படி பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்காரர்கள்னா சிம்மம், தனுசு, கும்பம் ஆகிய ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு செல்லக்கூடாதுன்னு சொல்லப்படுது. இதற்கு ஜோதிட ரீதியாகவும் பல காரணங்களும் சொல்லப்படுது. சிம்மம், தனுசு, கும்பம் ராசிக்காரர்கள் மட்டும் இல்லைங்க, நட்சத்திர லக்னக்காரர்களுமே திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாதுனுங்க. பூரம் நட்சத்திரம், துலாம் லக்னம் பிறந்தவங்களும் திருப்பதிக்கு போகக்கூடாதுன்னு சொல்லப்படுது. இந்த மூணு ராசிக்காரர்களுக்குமே பொதுவாக சந்திரனுடைய பாதிக்கப்படுவதால சாஸ்திரங்களை சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.